ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக ஒரு ஆட்டுக்கல் வாங்கியிருக்கேன். இதோட சைஸ் வந்து 13.3. ரேட் வந்து 1500 ரூவா. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு 2-3 டைம் நல்லா க்ளீன் பண்ணலாம். அப்புறம் அரிசி போட்டு சீசனிங் பண்ணிக்கலாம். ஆட்டுக்கல்லை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டுருக்கோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் பொண்ணு கழுவிட்டுருக்கா. ஆட்டாங்கல் நல்லா தண்ணி ஊற்றி கழுவியாச்சு. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்டாச்சு. இப்போ நம்ம ஆட்டலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா வந்து இன்றைக்கி ஆட்டுக்கல் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அதை வந்து நான் ஆட்டிட்டு இருக்கிறேன்.
பாருங்கள் எப்படி நல்லா அரைச்சிருச்சுன்னு. அதிலிருந்த அழுக்கெல்லாம் வந்துருச்சு கல்லில் இருந்த. இப்போ நம்ம கல் ஃபுல்லும் சுற்றி தேய்ச்சி விட்டாச்சு. நான் ஃபஸ்ட் டைம் அரிசி அரைக்கும் போது அரிசி வந்து ஊற வைக்கல. இப்போ நெக்ஸ்ட் டைம் அரைக்க போகிறேன். அது வந்து அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். செகண்ட் டைம் போட்டு ஆட்டலாம். இது வந்து ஊற வச்ச அரிசி. ஒரு 2-3 டைம் போட்டு அரைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நம்ம ஆட்டலாம். நல்லா ஃபுல்லும் அரைச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம கல் ஃபுல்லும் தேய்ச்சி விடலாம். இப்போ நல்லா தேய்ச்சி விடலாம். நல்லா தேய்ச்சி விட்டு நம்ம கல்லை கழுவிக்கலாம். க்ளீன் பண்ணியாச்சு பாருங்கள், நீட்டாக இருக்குது. Okay friends, bye.